இன்றைய நாளை பொறுத்தளவில் இலங்கை அரசியல் பரப்பில் மிக பெரிதாக பேசப்படுகிற ஒரு விடயம் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று விடுதலைகள். இந்த அரசாங்கம் ஆட்சிப்பீடம் வரும்போது மிக பிரதானமான ஏழு வழக்குகளை கையில் எடுத்தது. இது சார்ந்தவர்கள் எந்த விதமான பாரபட்சமுமின்றி தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியும் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய நாளில் மிக முக்கியமான மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பேருமே இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை சம்பவத்தோட குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஆக இந்த மூன்று பேரும் யார், எப்படியான கொலை குற்றத்தின் பின்னணியில் இவர்கள் குற்றவாளியாக்கப்பட்டவர்கள், எப்படியான ஆதாரங்கள் எல்லாம் இவர்களுக்கு எதிராக இதுவரை காலமும் வெளியாக இருக்குது என்று சொல்லி மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல முக்கியமான விடயங்களை தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறும்போது மிக முக்கியமான ஏழு வழக்குகளை கையில் எடுத்தது. கடந்த காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மோசடிகள், படுகொலைகள், காணாமலாக்கப்பட்டமை என்று சொல்லி மிக மிக பிரதானமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஏழு வழக்குகளை கையில் எடுத்தது. இந்த ஏழு வழக்குகள்ல இரண்டாவது இடம் பிடித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான வழக்கு தான் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டமை. இந்த படுகொலை வழக்கு சார்ந்து முன்னாள் உயர் அதிகாரிகள், முன்னாள் ஜனாதிபதி என்று சொல்லி பலர் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க. நேற்றைய நாளை பொறுத்த மட்டும் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை சார்ந்து இப்ப தடுத்து வைத்து விசாரிக்கப்படுகிற இந்த மூன்று சந்தேக நபர்களையும் விடுதலை செய்யுமாறு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த மூன்று பேரும் யார் என்று சொன்னா, முதலாவது நபர் இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவில் பணியாற்றி இருக்கக்கூடிய ராணுவ சார்ஜென்ட் பிரேம் ஆனந்த உத்தாலகம. இரண்டாவது நபர் கல்கிசை போலீசினுடைய குற்றத்தடுப்பு பிரிவினுடைய போலீஸ் அதிகாரியாக கடமையாற்றி இருக்கக்கூடிய தொன் திஸ்ஸஸ்ரீ சுகதபாலை. மூன்றாவது நபர் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரசன்ன நாணயக்கார். அந்த மூன்று பேரையும் விடுதலை செய்யுமாறு இலங்கையினுடைய சட்டமா அதிபர் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தியிருக்கிறார். உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த மூன்று பேரும் விடுதலை செய்யப்பட வேண்டியவர்களா? ஏன் என்று சொன்னா, இந்த படுகொலை குற்றச்சாட்டை சார்ந்து இவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. நான் ஒவ்வொன்றா சொல்லிக் கொண்டு வரேன். முதலாவது லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி தெஹிவளை பகுதியில் இருக்கக்கூடிய அத்திட்டிய வீதியில வைத்து தான் படுகொலை செய்யப்பட்டவர். இவர் ஏன் படுகொலை செய்யப்பட்டவர், இதன் பின்னணியில் எப்படியான அமைப்புகள் செயற்பட்டது, எப்படியான திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டது என்று சொல்லி ஒரு தெளிவான விளக்கமான காணொலி நான் ஏற்கனவே என்னுடைய தளத்தில் பதிவு செய்திருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் பார்த்துட்டு இதை பாருங்க. இதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த படுகொலை சம்பவத்தோட தொடர்பு இருக்கக்கூடிய ஆதாரங்கள் அளிக்கிற முயற்சியில இரண்டு அமைப்புகள் ஈடுபட்டது. ஒன்று வந்து இதற்குரிய ஆதாரங்கள் அளிக்கிறதுக்காகவும், இரண்டாவது அமைப்பு இந்த விடயங்களை திசை திருப்புறது. அதாவது இந்த படுகொலையோடு எதற்கெல்லாம் குற்றம் சாட்டுகிறார்களோ அதுல இருந்து திசை மாற்றி இன்னும் ஒரு பக்கம் இந்த விசாரணையை கொண்டு போறதுக்கான முயற்சிகள் இடம்பெற்றது. உதாரணமாக லசந்த விக்ரமதுங்க வந்து ஏன் படுகொலை செய்யப்பட்டவர் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது என்று சொன்னா, இவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அதோடு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் சார்ந்து மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை வைத்தவர். இதன் அடிப்படையில் தான் இவர் படுகொலை செய்யப்பட்டவர் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. ஆனா இந்த அமைப்பு என்ன சொன்னதுன்னு சொன்னா, இவருக்கும் இன்னும் ஒரு பெண்ணுக்கும் இடையில தொடர்பு இருக்குது, இதால தான் இவர் படுகொலை செய்யப்பட்டவர் என்று சொல்லி இந்த விசாரணைகளை இன்னும் ஒரு கோணத்துல கொண்டு போறதுக்குமான முயற்சிகள் இடம்பெற்றது. ஆனா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம், அதாவது மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சிப்பீடம் ஏறின பிறகு இது சார்ந்த விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டது. இந்த விசாரணைகள்ல பல முக்கியமான சம்பவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்திருக்கக்கூடியவர்கள் பயணித்திருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள், அதனுடைய இலக்கம், அவர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கம், அப்ப பாதுகாப்பு செயலாளராக இருந்திருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்சவுடைய டிரிபொலி என்று சொல்கிற ராணுவ கொலைப்படை, இது சார்ந்த பல முக்கியமான விடயங்கள் கைப்பற்றப்பட்டது, பல ஆதாரங்கள் திரட்டப்பட்டது. இந்த விசாரணைகள்ல பல முக்கியமான இடங்கள்ல சிக்கியிருக்கக்கூடியவர்கள் தான் இப்ப விடுதலை செய்யப்பட போகிற மூவரும். அதாவது இந்த மூவர்ல முதலாவதாக இருக்கக்கூடியது ராணுவ சார்ஜென்டாக இருக்கக்கூடிய பிரேம் ஆனந்த உத்தாலகம. இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த படுகொலை சார்ந்து பல முக்கிய கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருந்தது. அவருடைய சாரதி, அவருடைய மகள், அவரோட பணியாற்றினவர்கள் என்று சொல்லி பல பேர் பலதரப்பட்ட விடயங்களை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள். ஆனா அவருடைய சாரதி சொன்ன விடயம் பல இடங்கள்ல பேசு பொருளானது. என்னன்னு சொன்னா, அவர் தான் அவரோட எப்பயுமே கூட பயணிக்கிறவர் என்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய சாட்சியம் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. இவர் யார் மேல குற்றம் சாட்டினவர் என்று சொன்னா, அப்ப பாதுகாப்பு செயலாளராக இருந்திருக்கக்கூடிய, அதாவது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதிகளில் பாதுகாப்பு செயலாளராக இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தான் இதோட தொடர்புடையதாக லசந்தவனுடைய சாரதி குற்றம் சாட்டியிருந்தவர். இதற்கு பிறகு அவர் பல இடங்களில் இந்த விடயங்களை தெரியப்படுத்தினார். இதற்கு பிறகு கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக சாட்சியம் அளித்ததற்காக லசந்தவனுடைய சாரதி கடத்தப்படுகிறார். அந்த சாரதி கடத்தப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு மிரட்டப்படுகிறார். அதாவது இவருக்கு எதிராக சாட்சியம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி. இந்த விடயங்களை யார் செய்தது என்று சொன்னா பிரேம் ஆனந்த உத்தாலகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராணுவ சார்ஜென்ட். அதாவது இவர் மேலதான் லசந்தவனுடைய சாரதி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இவர் தான் என்ன கடத்தி கொண்டு போய் சித்திரவதை செய்தவர், கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக தான் சாட்சியம் அளித்ததுக்காக. அப்ப இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே கல்கிசை நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி வழக்கு விசாரணைக்காக வருது. அப்ப நீதிமன்றத்தில் வைத்து இந்த ராணுவ சார்ஜென்ட் பிரேம் ஆனந்த உத்தாலகமவை லசந்தவனுடைய சாரதி நேரடியாகவே அடையாளம் காட்டியிருக்கார். அதாவது இவர்தான் அந்த நபர் என்று சொல்லி நேரடியாகவே அடையாளம் காட்டியிருக்கிறார். இதற்கு பிறகுதான் இந்த ராணுவ சார்ஜன் லசந்தவனுடைய கொலை குற்றச்சாட்டுக்குள்ள உள்ளடக்கப்பட்டவர். அதே போல இரண்டாவதாக இருக்கக்கூடியது கல்கிசை போலீஸ் பிரிவினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிருக்கக்கூடிய தொன்ஸ்ரீ சுகதபால. இவர் எங்க சிக்கியிருக்கிறார் என்று சொன்னா, இந்த லசந்தவனுடைய கொலை குற்றங்கள் எல்லாமே இடம்பெற்ற பிறகு இது சார்ந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதாவது விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க ஒரு மிக முக்கியமான விடயம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது லசந்த விக்ரமதுங்க என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, அவர் அந்த கொலை குற்றவாளிகள் திரத்தி கொண்டு வரைக்க, அதாவது இவர் கார்ல பயணித்துக் கொண்டிருக்கார், அந்த கொலை குற்றவாளிகள் மோட்டார் சைக்கிளை திரத்தி கொண்டு வருகிறார். இதன் போது அவர் தன்னுடைய நோட் புக், அதாவது தன்னுடைய குறிப்பு புத்தகத்துல அந்த மோட்டார் சைக்கிளுடைய இலக்கத்தை குறித்து வைத்திருக்கிறார். அதாவது நம்பர் பிளேட் இலக்கத்தை குறித்து வைத்திருக்கிறார். இந்த இலக்கம் உட்பட்ட மிக முக்கியமான ஆதாரங்கள் எல்லாமே இந்த குற்றத்தடுப்பு பிரிவினுடைய போலீஸ் அதிகாரியாக இருந்திருக்கக்கூடிய தொன் ஸ்ரீ சுகதபாலாவால மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அது எல்லாமே காணாமலாக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து இவர் மேலே குற்றம் சாட்டப்படுது. இதற்கு பிறகு இவரும் இந்த வழக்கு விசாரணைக்குள்ள கொண்டு வரப்படுகிறார். அதே போல மூன்றாவதாக சிக்கியிருக்கக்கூடிய நபர் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரசன்ன நாணயக்காரர். இவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா, இந்த கொலை குற்றம் இடம்பெற்ற பிறகு அதிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், விசாரணைகளில் கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்று சொல்லி இவை எதையுமே விசாரணைகளுக்கு கொடுக்காம மறைத்து வைத்திருந்திருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிகப்பெரிய விடயம் வெளிச்சத்துக்கு வருது. அதாவது லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டவர். இதன் போது சொல்லப்பட்ட காரணம் என்னன்னு சொன்னா அவர் துப்பாக்கியால சுடப்பட்டிருக்கார். ஆனா மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்கும் போது அப்ப என்ன தெரிய வருதுன்னு சொன்னா இவர் துப்பாக்கியால படையில மாறாக கத்தியால் செய்யப்பட்டிருக்கார். இப்ப இந்த விடயம் கண்டுபிடிக்கப்படுது. அப்ப என்னன்னு இந்த மருத்துவ அறிக்கைகள் மாறி இருக்குது, எப்படி இந்த விடயம் மாறப்பட்டிருக்குன்னு சொன்னா இவர்கள் என்ன செய்திருக்கார்கள்னு சொன்னா அந்த மருத்துவ அறிக்கை வழங்க வேண்டிய வைத்தியரை மிரட்டி, அதாவது இந்த மருத்துவ அறிக்கைகளை மாற்றி இருக்கிறார்கள், இவர் துப்பாக்கியால தான். அப்ப இந்த விடயத்தின் பின்னணியிலையும் இவர் குற்றம் சாட்டப்படுகிறார். இந்த விடயங்கள் எல்லாமே இவர்கள் மூவருக்கும் எதிராக இருக்குதாக எதனுடைய காரணத்துக்காக ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இந்த மூவரையும் விடுதலை செய்ய போகுது? ஏன் இவர்கள் குற்றவாளிகள் என்ற பட்டியலுக்குள்ள வரமாட்டார்களா, இல்ல உண்மையான குற்றவாளிகள் சிக்கியிருக்கிறார்களான்னு சொல்லி ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இனி பதிலளித்தா தான் தெரியும். என்னதான் இருந்தாலும் இது இப்ப இருக்கக்கூடிய இலங்கை மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. என்னன்னு சொன்னா எல்லா குற்றவாளிகளையும் தண்டிப்போம் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் ஏன் இந்த முக்கியமான ஆதாரங்களாக இருக்கக்கூடிய இந்த மூன்று பேரையும் விடுதலை செய்யுது? இவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருக்குது, அந்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்குது, நீதிமன்றத்தில் வைத்தே ஆட் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆக இப்படியாக இருக்கக்கூடியவர்களை ஏன் விடுதலை செய்கிறார்கள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டுமல்லாம நாளைக்கு வியாழக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு இது சார்ந்த ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமும் கொழும்புல நடைபெற போகுது. பல ஊடகவியலாளர்கள் இதற்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சு கொண்டு வரார்கள். ஏனென்று சொன்னா ஒரு கொலை குற்றம் நடந்திருக்குது, அதற்கு எதிரான ஆதாரங்களோட மூவர் சிக்கியிருக்கிறார்கள். இந்த மூவரையும் நீங்கள் விடுதலை செய்தால் எப்படி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பீங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்குது. இவை எல்லாத்துக்குமே ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் பதிலளிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்குது. என்னன்னு சொன்னா இவர்கள் ஆட்சிக்கு வரும்போதும் சரி, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னுக்கும் சரி சொல்லியிருக்கக்கூடிய மிக பிரதான விடயம் தான் குற்றவாளிகள் தப்பிக்கப்பட மாட்டார்கள். அப்படி இருக்க இவர்கள் மூவரையும் ஏன் விடுதலை செய்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.